வணக்கம். ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா? ஏற்கனவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறுவது போல் தற்பொழுது மத்தியில் மீண்டும் பாஜகவின் ஆட்சி வந்துவிட்டது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை பாஜகவின் ஆட்சி வந்துவிட்டால் ஸ்டாலின் அவர்களது கைதை யாராலும் தடுக்க முடியாது. குறிப்பாக ஜாமீனில் வெளிவருவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். தற்பொழுது சொன்னபடியே மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி த்ரீ பாயிண்ட் ஓ என்றே கூறலாம். மூன்றாவது முறை நேரு அவர்களுக்கு பிறகு மத்தியில் தற்பொழுது பிரதமராக பதவியேற்கப் போகிறார் ஒன்பதாம் தேதி அன்று. இந்த சூழ்நிலையில்தான் ஒன்பதாம் தேதி இரவில் ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. குறிப்பாக அமைச்சரவை மாற்றம் நடைபெறுமா? துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பாரா? அதாவது திமுகவின் திட்டமே மீண்டும் மத்தியில் பாஜகவின் ஆட்சி வந்துவிட்டால் அமைச்சரவை மாற்றம் நிச்சயமாக நிகழும். அதுவே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்துவிட்டால் மீண்டும் இந்தியா கூட்டணி ஆதரவாக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் முகாமிடுவதற்கும் திட்டங்கள் போடப்பட்டது. ஆனால் அனைத்தும் தற்பொழுது கற்பனையாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக மீண்டும் மூன்றாவது முறை மத்தியில் மோடி அவர்களது ஆட்சி சொன்னபடியே ஒன்பதாம் தேதி பதவியேற்கக்கூடிய விழாவில் இரவோடு இரவாக ஸ்டாலின் அவர்கள் திடீர் கைது நடைபெற்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? என்னப்பா கைது கைதுன்னு சொல்கிற, உண்மையாக நடக்குமா? இத்தனை நாட்களாக இதை தான் கூறிக்கிட்டு இருக்க என்னன்னு நீங்கள் கேட்கலாம். கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களது பயம் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கே வந்துவிட்டது. சந்திரபாபு நாயுடு அவர்களை நேரடியாகவே பேசிவிட்டார் ஏர்போர்ட்டில். ஏன் இந்தியா கூட்டணியில் வேறு தலைவர்களே இல்லையா? ராகுல் காந்தியை விட ஸ்டாலின் உசத்தியா என்று கூட நாம் கேட்கலாம். ஆனால் ஸ்டாலினுக்கு தேவை, அதாவது யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்கள்தான் நேரடியாக களத்தில் இறங்குவார். ஸ்டாலின் அவர்களது கைதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அது சந்திரபாபு நாயுடு அவர்களால் மட்டும்தான் முடியும். மீண்டும் அவர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவுகளை தெரிவித்தால் மட்டும்தான் இது சாத்தியப்படும் என்ற காரணத்தினால் டெல்லியில் சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்தார். ஆனால் ஒரே ஒரு வார்த்தையால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஸ்டாலினை செருப்பால் அடித்தது போல் பேசி முடித்து விட்டார் என்றே நாம் கூறலாம். அது என்ன தகவல் என்பதை பார்க்கும் பொழுது, சந்திரபாபு நாயுடு அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது மற்ற கட்சிகள் அனைத்தும் இன்க்ளூடிங் ஸ்டாலின் கூட வேடிக்கை தான் பார்த்தார். பாஜக தான் அவரை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை களத்தில் இறங்கியது. ஜெகன்மோகன் ரெட்டி சட்டப்பேரவையில், அதாவது ஆந்திரா முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் சட்டப்பேரவையில் சந்திரபாபு நாயுடை அவமானப்படுத்திய போது அமைதியாக இருந்த ஸ்டாலின் தற்பொழுது அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டார்.